அவங்க சொல்லிக்கிட்டே இப்போ, ஏன்னா அவங்க கட்சி நடத்தணும்ல, அவங்க கட்சி நடத்தணும். இதே டாக்டர் ஐயாவும் வெளியில் வரல, ஐயா பெரிய ஐயாவும் இல்லை, சின்ன ஐயாவும் வரல, களத்தில் யாரும் ஐயா எந்த ஐயாவும் வரல.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirteen by N I R F.
Sir, இப்போ பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் ஐம்பது தொகுதியில் நான் படுத்துக்கிட்டே ஜெயிப்பேன்றார். உங்களுடைய கருத்து எப்படி?
அவங்க சொல்லிக்கிட்டே இப்போ, ஏன்னா அவங்க கட்சி நடத்தணும்ல, அவங்க கட்சி நடத்தணும். அதான் நாங்கள் இப்போ அது சொல்கிறோம். நாங்கள் வந்து சாதனைகளை இப்போ வந்து சாதனைகளை செய்திருக்கின்றோம். இன்னும் சொல்ல போனால் வந்து திமுக வந்து ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இப்போ நாங்கள் களப்பணி ஆற்றுவதில் நம்பர் ஒன் திமுக. ஏன்னா கொரோனா ஒரு உதாரணம், கொரோனா காலத்தில் இப்போ அதிகமான அதிகமான களப்பணி ஆற்றியது திராவிட முன்னேற்ற கழகம். அப்புறம் பல திமுக தலைவர் கொஞ்சம் அவரே கீழே இறங்கி வேலை செய்தார். நாங்களும் அதை பணியாற்றினோம். ஊரில் இருக்க தோழர்களும் நலத்திட்டம் வழங்கினோம். யார் எந்த கட்சி தலைவர்களும் யார் இப்போ இப்போ நீங்கள் வேணால் இப்போ இப்போ செய்தியாளர்கள், நீங்கள் ஊடகங்களை இப்போ நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுங்க. கொரோனா காலத்தில் எந்த இயக்கம், எந்த நடிகர் யார் வெளியே வந்தார்கள் என்று ஆய்வு பண்ணினால் இப்போ வந்து திமுக தான் முதல்ல வந்தாங்க. திமுக தான் பணியாற்றிட்டு கொரோனா கொரோனா காலத்தை உயிரை பண்ணி சொல்லுவோம். அதுக்கு இன்னும் சட்டமன்ற உறுப்பினர் அந்த சென்னை சட்டமன்ற அன்பழகன் கூட அவர் அந்த கொரோனா அந்த கொரோனா பணியில் ஈடுபட்டு உயிரிழந்தார். அதே போல் திமுக தோழர்கள் நிறைய பேர் இப்போ பணி பணியில் இருக்கும்போது இறந்தார்கள். இது இப்போ ஆட்சியில் இருக்கும்போது, இப்போ ஆட்சியில் வந்த பிறகு கொரோனா வந்தது. முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக களத்தில் அந்த மருத்துவமனைக்கே சென்று பார்த்தார்கள். அப்போ அதிமுக ம முதல் கொரோனா இருக்கும்போது அதிமுக முதலமைச்சர் எடப்பாடி இருக்கும்போது அப்போ போகவே இல்லை, களத்தில் நிற்கவே இல்லை. இதே டாக்டர் ஐயாவும் வெளியில் வரல, ஐயா பெரிய ஐயாவும் இல்லை, சின்ன ஐயாவும் வரல, களத்தில் யாரும் ஐயா எந்த ஐயாவும் வரல. ஆக தேர்தலுக்கு தான் வருவார்கள் தவிர, அதனால் நாங்கள் வந்து முழுமையாக களப்பணியாற்றுகிறோம். மக்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு இந்த கிட்டத்தட்ட ஒரு கோடி பதினைஞ்சு லட்சம் பெண்களுக்கு இப்போ குடும்ப தலைவர்களுக்கு இப்போ மாதம் மாதம் பணம் வருகிறது. இப்போ தனி நபர்களுக்கு இந்த தினம் பணம் பயன் கிடைப்பது இந்த ஆட்சியில் தான். முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் தான் தனி நபர்கள் பண பயன் பெறுவது. அப்போ ஆட்சியில் இருக்கின்றவெல்லாம் இப்போ வந்து கட்டடம் கட்டுவாங்க, ரோடு போடுவாங்க, அது போடுவாங்க. ஆனால் இப்போ அந்த கட்டுமான அனைத்தையும் இப்போ பொருளாதார ரீதியாக இந்த தினம் முன்னேறக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு கிராம வளர்ச்சி, கிராமம் வளர்ந்து நகரம் வளருது, எல்லாம் வளருதுன்னா இளைஞர்களும் படிக்கிறார்கள், இளைஞர்களும் வேலை வாய்ப்பை பெறுகின்ற பயிற்சியும் கொடுக்கின்றது இந்த ஆட்சி. இளை இளைஞர்களுக்கு வாழ்வாதார பயிற்சியும் கொடுக்கிறது, ப பொருளாதார முன்னேற்றம் அடைகிறது. இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இருநூத்தி முப்பத்தாறையும் வெற்றி பெற நோக்கம் என்னுடைய நோக்கம். இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நான்
கடந்த.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number thirteen by N I R F.